சில பேருக்கு எவ்வளோதான் இருந்தாலும் ஒரு இன்செக்யூர்டாகவே ஃபீல் பண்ணுவாங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் இந்த பூஜை வந்து ரொம்ப சிறப்பான பூஜை. ஒரு அரை மணி நேரத்தில் இதை பண்ணி முடிச்சுக்கலாம்.
ஓ! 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 ஓ!
மெயினாக காலையில் பண்ணணும் அல்லது சாயந்தரம் பண்ணணும்.
சரி.
காலையில் வந்து ஒரு 6:30 மணிக்கு முன்னாடி சாயந்தரம்.
ம்.
இதுக்கு தேவையான பொருட்கள் துர்கா தேவியோடைய படம்,
ஓகே.
வாரத்துக்கு ஒரு விளக்கு.
ம்.
அந்த பலகையை பார்த்தீங்கன்னா 7 விளக்கு இருக்குன்னா 7 வாரம் முடிச்சிருக்கோன்னு அர்த்தம்.
ம். ஓ! சரி.
ஒரு ஒரு வாரம் விளக்கை வந்து ஏற்றிண்டே போகணும்.
ஓ! கூட்டணும். ஆ, ஓகே.
முதல் ஒரு வாரம் ஃபஸ்ட்டு விளக்கு, ரெண்டாவது 2 விளக்கு, மூணாவது வாரம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம், இல்லை நெய் தீபம் ஏற்றலாம்.
ம். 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 ம்.
முதல்ல வந்து படத்துக்கு வந்து சந்தன குங்குமம் இட்டு பூவால் அலங்காரப்படுத்திண்டு இந்த விளக்கை ஏற்றி வச்சுண்டு அவங்களுக்கு தெரிஞ்ச துக்க நிவாரண அஷ்டகம் சொல்லலாம்.
ம். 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 ஓ!
அது வந்து தெரியாதவங்க கூட இன்றைக்கி யூடியூப்பில் இருக்குது, அதை கேட்டுண்டே பண்ணலாம்.
ஓ! சரி, சரி.
இதில் ஒரு விசேஷம் சூஷ்மம் என்னன்னா, முதல் 3 வாரம் 1 2 3 வாரத்துக்கு பானகம்தான் நெய்வேத்தியம் பண்ணணும்.
ம். ம். ஓ! சரி. ம்.
4 5 6 எலுமிச்சை பழ சாதம் நைவேத்தியம் பண்ணணும்.
ம். சரி.
7 8 9 அந்த 3 நாட்களும், அது அந்த 3 வாரம் வெள்ளிக்கிழமை கணக்கு வர்றப்போ உங்களுக்கு வந்து தயிர் சாதம் மிளகா இல்லாத தாளிச்சு பண்ணணும்.
ம். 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 ஓ!
அதுவும் கருப்பு உளுந்து கடுகு தாளிச்சு பண்ணணும்.
சரி, சரி. கண்டிப்பா. ஓகே, ஓகே. புரியுது.
ஏன்னா கருப்பு உளுந்து வந்து ராகுக்கு உகந்தது.
ஓ!
ராகுவோடைய அதிதேவதை வந்து துர்கை.
ம்.
யாருக்கான ராகு தசை நடந்துன்னு இருக்கப்போ, இல்லை ஜாதகத்தில் கோச்சாரத்தில் ராகு நிற்கக்கூடாத ஸ்தானத்தில் நின்றாலோ இந்த மாதிரி வாய்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப, இந்த மாதிரி கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ம். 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 ம்.
அந்த பய உணர்வு.
ஓகே.
ஸோ அதை போக்கிடும்.